ஓம் கம் கணபதயே நமக. பனிரெண்டு ராசிகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பலன்களையும் வாழ்க்கை செழுமையாக அமைவதற்கு துன்பங்களும் துயரங்களும் நீங்கி நினைத்ததை சாதிக்க சுலபமான பரிகாரங்களையும் உரைத்து வருகிறோம். அந்த வழியிலே பனிரெண்டு ராசிகளிலே முதல் ராசியும் வேகமும் விவேகமும் புத்திசாலித்தனமும் கோபமும் அதே சமயம் தயாளமும் கொண்ட அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதத்திற்குட்பட்ட மேசராசி அன்பர்களுக்கான ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடி ஜோதிட ராசி பலன் பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இது செய்யுள் நடையில் தான் இருக்குது. உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நான் சுலபமாக உரைநடையாக கிரகங்களுடைய இடம் அமைப்புகளை பற்றி கூறாமல் உங்களுக்கு என்ன தேவையோ டெக்னிக்கலாக ரொம்ப உள்ளே போய் சொன்னால் புரியதாகவே எது வேண்டுமோ அது மட்டும் இந்த நாடியில் உள்ளபடி உங்களுக்கு உரைக்கிறேன். முதலில் ஆதி செய்யுள் அந்த இரண்டு பாடலை மட்டும் சொல்லி பொருள் சொல்லி அதுக்கப்புறம் சுலபமாக உங்களுக்கு பலனை உரைக்கிறேன். ஆதி செய்யுள் மேசராசி அன்பர்களுக்கு. அன்பு நிறை கணபதியின் பொற்கலல் போற்றி கொண்டல் ராசி பிறந்தோர்க்கு பலன்கள் செப்ப வண்ணமயில் வாகனனாம் மலைக்கோவில் முருகன் அருளால் எண்ணம் மகிழ்ந்து புஜண்டன் யான் பலன் விளம்பக் கேளே. அன்பே வடிவான அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையாகிய எம்பெருமான் மகா கணபதியினுடைய பாதார விந்தங்களை திருவடிகளை போற்றி கொண்டல் ராசி, நாடி ஜோதிடத்திலே கொண்டல் என்றால் மேஷராசி என்று பொருள். அப்படி மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு பலன்கள் சொல்வதற்காக இந்த மேசராசியினுடைய அதிபதியாகிய மயில் வாகனனாம் எம்பெருமான் மலைகள் தோறும் குடியிருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி எம்பெருமான் முருகனுடைய சரவணன் அருளாலே நான் எண்ணத்திலே மகிழ்ச்சியோடு நல்ல மகிழ்ச்சியோடு ஆசி செய்து உங்களுக்கு மேசராசி அன்பர்களுக்கு பலனை சொல்லப் போகிறேன். கேளப்பா நிலபுலன்கள் சேரும் நிம்மதி மனையாளாலே கேட்டுக்கொள்ளுங்களப்பா, ஆசி செய்கிறேன். இதுவரை சொந்த வீடு வாங்க முடியாதவர்கள், சொந்தமாக ஒரு இடம் வாங்க முடியாதவங்க, சொந்தமாக ஒரு விவசாயம் செய்கிற கூட வழி இல்லாதவங்களுக்கு இப்போ சொந்தமாக வீடு வாங்குவதற்கும் நிலங்கள் சேருவதற்கும் அந்த நிலங்கள் உங்களுக்கு பயன்படும்படியாக அமைவதற்கான பலாபலன்களாக நிச்சயமாக இந்த இந்த நொடியிலேருந்து இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கும், அமையும். மேசராசியிலே பிறந்த ஆண்களுக்கு, திருமணமானவர்களுக்கு இதுவரை தன் மனைவிடத்திலே சண்டையோ சச்சரவோ மனப்புரிதலோ இல்லாமல் வாழ்ந்து வந்தால் அவையெல்லாம் மாறி சந்தோஷமான தம்பதிகளாக இது தொடங்கி வாழ்வார்கள். ஆலப்பா அரசியலும் கலைத்துறையும் புகழொடு கீர்த்தி கூடும். அரசியலிலும் கலைத்துறையிலும் பணியாற்றி வருகின்ற அல்லது முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் அமோகமாக இருக்கும். கீர்த்தியும் புகழும் கூடும், வாய்ப்புகள் நன்றாக தேடி வரும். நாலப்பா பொருள் பணஞ்சேரும், நற்கீர்த்தி வந்து சேரும். அவர்களுடைய தொழில் அவருடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி இதுவரை கடந்த ஆண்டுகள் இருந்த மாதிரி இல்லாமல் பணம் பொருள் நிறைய எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாக சேரும். பணம் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அப்படி வரக்கூடிய பணத்தால் உங்களுக்கு கீர்த்தியும் புகழும், உங்களை பார்த்து நாலு பேர் பேசாமல் இருந்தவங்க கூட உங்களை வணக்கம் போடுற மாதிரி உங்கள் வாழ்க்கை முறை அமையும். அதுக்கு பல வழி வழியாக உங்களுக்கு பணமும் பொருளும் கீர்த்தி வந்து சேரும். வாலப்பா மகன் பலன் ஆகும் நல்பெற்றோர் சுக ஈனமாமே. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமாக இந்த பரிகாரங்களை எல்லாம் ஒழுங்காக செஞ்சீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு தாய் தந்தை அவர்களுக்கு உடல் சுகவீனத்தினாலே செலவுகள் உண்டாகும், அவர்களுக்கு உடல் நல கோளாறுகள் உண்டாகும். அப்படி அந்த உடல்நல கோளாறுகளை தீர்ப்பதற்கு, வராமல் இருப்பதற்கு வழியெல்லாம் சொல்லியிருக்க மீதம் உள்ள பாடலில் அதை உங்களுக்கு உடனடியாக சொல்லுகிறேன். இந்த மேசராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு பெற்றோர்களுக்கு சுகஈனம், விரைய செலவு, அதனால் உண்டாகும் மருத்துவ செலவு, அதை தவிர்ப்பதற்காக மேசராசி அன்பர்கள் எம்பெருமான் மலை மீது கோயில் கொண்டிருக்கக்கூடிய எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அது பழனியாக இருக்கட்டும், பழமுதிர்ச்சோலையாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்து உங்களால் முடிந்த ஆராதனை அபிஷேகத்தை செஞ்சு வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு, தடைகள் நீங்கும்.
அவர்களுக்கு வரக்கூடிய வியாதிகளுடைய வேகம் குறையும், மருத்துவ செலவு குறையும். உங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருந்தால் மாதம் ஒரு முறை முருகப்பெருமானை சென்று தரிசித்து வர இன்னும் சிறப்பான பலன்கள் உண்டாகும். சரி, மலைக்கோயில் முருகனை சென்று தரிசிக்க வேண்டும், மலை மேலே ஏற போகிறது எங்களிடத்தில் பணம் இல்லை, நேரம் இல்லை என்றால் அதற்கும் ஒரு வழி புஜன்ற சொல்லியிருக்கிறார். தினசரி ஓம் ஷம் சரவண பவாய, ஓம் ஷம் சரவண பவாய, ஓம் ஷம் சரவண பவாய இந்த மந்திரத்தை தினசரி காலை மாலை குளித்துவிட்டு நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி சொல்கிறப்போ சுத்தமாக குளிச்சுட்டு புத்தாடை அல்லது தூய்மையான ஆடை அணிந்து கொண்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து அந்த நெய் தீபத்தினுடைய நுனியானது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர வேண்டும். ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை கண்களை மூடி உங்கள் புருவ மத்தியில் எம்பெருமான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானோட ஆனந்தமாக உங்களுக்கு அருள் செய்வதில் பாவித்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மந்திரம் சொல்லி முடித்த உடனே ஓம் சாந்தி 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 என்று எழுந்துவிட வேண்டும். அதுக்கப்புறம் வசதியும் வாய்ப்பும் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இன்னும் வசதி இருந்தால் இந்த இரண்டு நாட்களிலும் ஏழைகளுக்கு சிகப்பு நிற வஸ்திரம் தானம் செய்தால் இன்னும் சிறப்பு. அதாவது வசதி உடை கூட வாங்க வசதி இல்லாமல் இருக்கிறவங்க அல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்தால் உங்கள் தடையெல்லாம் நீங்கி நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கும்படியான வியாதியும் சீக்கிரம் குணமாவதற்கும் மருத்துவ செலவு குறைவதற்கும் இது வழியை கொடுக்கும். அதற்கு அப்புறமாக இந்த ஆண்டிலே மேசராசிக்காரர்கள் மிக சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வேகமாக இருப்பாங்க, கோபம் நிறையா வரும். கோபம் வராமல் நீங்கள் தான் தடுத்து கொள்ள வேண்டும். அதே போல் வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஒன்று சாதிக்கவே முடியலை என்று துடித்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய வருஷமாக இருக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி நாலு பேர் செய்கிற வேலையை ஒரே ஆள் செய்கிற மாதிரி சுறுசுறுப்பெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி இப்பொழுது மேசராசி அன்பர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை அல்லது அதே தொழிலை தொடர வேண்டும். சில பேர் இதோடு நல்ல வேலைக்கு போகலாமான்னு இருக்க வேலையை விட்டுறக்கூடாது. நீங்கள் பார்க்கிற வேலையிலே உங்களுக்கு நிச்சயமாக உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அந்த இடத்துல இன்னும் லாபம்லாம் கிடைக்கும். பார்க்கிற தொழிலே இன்னும் சிறப்பாக லாபம்லாம் வரும். தொழிலை வந்து நஷ்டமாக இருக்குது அப்படி இருக்குன்னு மாற்றிட வேண்டாம். அதையே தொடர்ந்து செய்ய எம்பெருமான் முருகன் அருளால் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே போல் கடந்த ஏழு வருஷமாக துரோகத்தினால் ரொம்ப ஏமாந்துருப்பீங்க, ரொம்ப தெரிஞ்ச உடங்கள் நம்பிக்கை மோசம் பண்ணியிருப்பாங்க, ஏமாற்றம் ஆகியிருப்பீங்க, தேவையை ஒன்றுமே செய்யாத ஒரு செயலுக்கு கெட்ட பெயர்லாம் உண்டாயிருக்கும். அது எல்லாம் இனிமேல் மாறிடும். முருகப்பெருமான் இது போல் தினசரி வழிபாடு செய்து வந்தீங்கன்னா.
அதே போல் சனி பகவானும் ராகு கேது உங்களுக்கு நன்மை செய்ய செவ்வாய்க்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் ஓம் ஹ்ரீம் வம் வடுகாய ஆபத்து தாரணாய குரு குரு வடுகாய ஹ்ரீம் ஓம் ஸ்வாஹா என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உங்கள் வீட்டிலேயோ அல்லது கோயிலில் உட்கார்ந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை பைரவர் இருக்கும்படியான கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வந்துட்டே வந்தீங்கன்னா, வார வாரம் செய்து வந்தால் உங்களுக்கு பொருளாதார தடை நீங்கும். வியாபாரத்திலே மந்தமாக இருக்கும் வியாபாரம் அமோகமாக நடக்கும். மிக சிறப்பாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே போல் மேசராசி அன்பர்கள் இந்த வருஷம் விவசாயத்தில் இருந்தால் கொடிகட்டி பறக்கும். அதுபோல் இந்த ரோடு கான்ட்ராக்டு நிலம் சம்மந்தம் எந்த தொழிலாக இருந்தாலும் மேசராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் மேசராசியிலே பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். அந்த குழந்தையும் அறிவுஜீவியாக நல்ல குழந்தையாக வளர்ந்து உங்கள் எதிர்காலத்தில் உங்கள் பெயரை காப்பாற்றி புகழ் கீர்த்தி உள்ள குழந்தையாக அந்த அப்படிப்பட்ட குழந்தை இந்த வருஷம் வந்து பிறக்கும். அதே நேரம் மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் தவறாமல் செவ்வாய்க்கிழமை முடிந்தால் உடல்நிலை உங்களுக்கு ஒத்து வந்தால் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமானது கூடும். ஏன்னா இந்த வருஷம் மேசராசி அன்பர்கள் இந்த வருஷம் அடுத்த வருஷத்துக்கு சுரப்பிகள் நாளமில்லா சுரப்பிகள் வந்து பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவு ஏற்படலாம். அதை தவிர்ப்பதற்காக செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் ஓம் ஷம் சரவண பவா என்ற மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. தினசரி சொன்னால் என்ன அமோகம், செல்வம் சேரும், நல்ல நட்பு வட்டாரங்கள் உண்டாகும், புகழ் கீர்த்தி எல்லாம் இப்படி சிறப்பாக அமையும். ஆகவே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி இருக்கும். தினசரி படிக்கிறதுக்கு அவர்கள் பயிற்சி செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக எந்த துறையை எடுத்து படித்தாலும் நிச்சயமாக அதில் வந்து வெற்றி பெறுவார்கள். இந்த ஞாபக மறதி நீங்குவதற்கு தியானம் இது போன்ற பயிற்சி செய்தால் அது நல்லபடியாக அமையும். மற்றபடி எல்லோருக்கும் சிறப்பான பலன்களை அமைய மேசராசி அன்பர்கள் பைரவ பெருமானையும் முருகப்பெருமானையும் சொன்னது மாதிரி பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் நிச்சயமாக உங்களுக்கு அமோகமாக இருக்கும். முருகப்பெருமான் அருளாலும் எம்பெருமான் பைரவ அருளாலும் மேசராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு செல்வ கடாட்சமும் புகழும் கீர்த்தியும் சந்தோஷமும் நிறைந்த நெஞ்சார்ந்த ஆரோக்கியத்தை கொடுத்து உங்களுக்கு எம்பெருமான் துணையாக இருப்பதற்காக எம்பெருமானை பிரார்த்திக்கின்றேன். ஓம் ஷம் சரவண பவாய ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமக. அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.